Mahanadhi சீரியலில் சும்மா சம்பிரதாயத்துக்காக பொண்ணு பார்க்க போகிறதுக்காக எல்லாருமே ரெடி ஆகிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ நம்ம விஜயும் காவேரியும் வந்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸ்லேருந்து வீட்டுக்கு வராங்க. ஸோ அப்போ பொண்ணு பார்க்க கிளம்பிக்கிட்டு இருக்கோம், கிளம்பி வா அப்படின்னு சொல்லி கூப்பிடும் பொழுது kaveri இருந்துக்கிட்டே இல்லை இல்லை நான்லாம் வரல அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நம்ம vijay இருந்துக்கிட்டு kaveri நீனு கிளம்பி வா, நீ அங்கே வந்து அந்த பசுபதி முன்னாடி அப்படியே கெத்தாக உக்காரணும், அதுவே அவரை இன்சல்ட் பண்ணுற மாதிரி தான், நீ வா அப்படின்னு சொல்லி நம்ம vijay வந்து பார்த்திங்கன்னா காவேரியை வர சொல்கிறாங்க. ஆனால் இங்கே வந்து நம்ம அஜயோட அப்பா இருந்துக்கிட்டு இல்லை இல்லை வேணாங்கிறவங்களாம் இங்கே வர வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு vijay இருந்துக்கிட்டு kaveri வரலன்னா நானும் வரமாட்டேன் எப்படி அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஆக மொத்தத்தில் நம்ம vijay வந்து பார்த்திங்கன்னா காவேரிக்கு தான் சப்போர்ட்டாக இருக்கிறாங்க. இங்கே யமுனா வந்து நம்ம நிவீனை வர வச்சு விஷயத்தை எல்லாமே சொல்லிடுறாங்க. இந்த மாதிரி ராகினிக்கும் அஜய்க்கும் நிச்சயதார்த்தமாமே கல்யாணம் ஏற்பாடு பண்ணுறாங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. நம்ம நிவீனுக்கு அதிர்ச்சியாக இருக்குது, இது எப்படி அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாப்புல. இங்கே எல்லாருமே பொண்ணு பார்க்கறதுக்காக அங்கே பசுபதி வீட்டில் போய் இறங்குறாங்க. ஸோ வீட்டில் போய் இறங்கின உடனே நம்ம பசுபதி வந்து பார்த்திங்கன்னா சும்மா இருக்காமல் நம்ம காவேரியோட வாயை கிளற ஆரம்பிக்கிறாப்புல. நம்ம vijay சும்மா இல்லாமல் நம்ம காவேரியை விட்டு கொடுப்பாரா? பதிலுக்கு பதில் சும்மா வச்சு செஞ்சு விட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. பசுபதியால் எதுவுமே பண்ண முடியல. ஸோ இப்படியே பேசிக்கிட்டு இருந்தால் எப்படி, பொண்ணை வர சொல்லுங்க பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே ராகினி இறங்கி வராங்க. நம்ம விஜயும் காவேரியும் பார்த்துட்டு பயங்கரமாக கிண்டல் அடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க அவங்களுக்குள்ளாரையே. ஸோ பார்க்குறதுக்கு நமக்கு காமெடியாக தான் இருக்குது. அவ்வப்போது பசுபதியை நம்ம vijay நோஸ்கட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாப்புல. பார்க்குறதுக்கே ரொம்பவுமே சூப்பராக இருந்துச்சு. நம்ம ராகினி வந்து தாத்தா காலில் விழுவுறப்ப நம்ம காவேரியும் காலை நீட்டி என் காலையும் விழு அப்படின்னு சொன்னதெல்லாம் ரொம்பவுமே சூப்பராக இருந்துச்சு. ஸோ நம்ம vijay வந்து பசுபதியை வந்து கேவலப்படுத்துறதை பார்த்துட்டு நம்ம காவேரிக்கு அவ்வளோ சந்தோஷம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளை எபிசோடில் என்ன நடக்குதுன்னு.